சார் வணக்கம் சார், குட் நேம் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் கௌதமன். நான் ஒரு குடி நோயாளி. சொல்லுங்கள்.
என்ன ஊர் நீங்கள் ஆக்சுவலாக?
நான் திருச்சியில் தான் இருந்தேன்.
திருச்சி. இங்கே நம்ம ஊர் தான்.
ஆமாம், இங்கே தான் இருந்தேன்.
ஓகே, சூப்பர் சார். நீங்கள்
இங்கே இருந்துட்டு ஒரு 6 மாதத்தில் நான் 2004 நான் அரக்கோணம் போனேன். 2004 6 மாதம் நான் தெளிவானதுக்கு அப்புறம் நான் அங்கே போனேன். ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இப்போ திருப்பி இங்கே வந்து இங்கே ரிட்டையர் ஆகிட்டு இங்கே இருக்கேன்.
சரி, நீங்கள் வந்து குடியில் ரொம்ப அடிமையாக இருக்கும்போது யார் உங்களுக்கு வந்து இங்கே இருக்குன்னு ஒரு விஷயத்தை சொன்னது?
இங்கே இருக்கிறவங்க இந்த ஏஏன்ற ஒரு அமைப்பு இருக்குது, ஆல்காலிக்ஸ் அனானிமஸ்ன்ற ஒரு அமைப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த குடி நோயாளிகளுக்கு வந்து
ம்
மீட்பு, இதுலேருந்து வெளியில் வரக்கூடிய வெற்றிகரமான திட்டம்னு கேட்டால் இந்த ஆல்காலிக்ஸ் அனானிமஸ் ஒன்று தான்.
ஆ
ஏன்னா குடி பிரச்சனைங்கிறதுக்கு வந்து நிறைய பேர் செய்கிறது என்னன்னாக்கா, இதுக்கு போவாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, இல்லை சில பேர் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துக்கு போவாங்க, இதெல்லாம் போவாங்க.
ஆ
இருந்தாலுமே அந்த குடி நோயாளிக்கு உள்ள பிரச்சனை என்னங்கிறது அவனுக்கு முழுசாக தெரிகிறதே இந்த ஏஏ அமைப்புக்கு வந்தால் தான்.
ஆ ஆ
ஏன்னா இந்த குடி வந்து நோய்ங்கிறது வந்து எப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
ஆ
ஏன்னா மிதமிஞ்சி குடிக்கிற ஆளுக்கு தான் குடிநோய். குடிநோயில நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னாக்கா, குடியை வந்து கட்டுப்பாடாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிற தன்மையை 100% இழந்த ஆள் தான். ஏன்னா 24 மணி நேரமும் திருப்பி திருப்பி போதை குறைய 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 குடிச்சிக்கிட்டே இருக்கிறவன் தான் குடிநோயாளி.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதனால் ஏன்னா அது அவனுக்கே தெரியாது. ஏன்னா லாஸ்ட் கட்டத்தில் வந்து குடிக்கிறவன் வந்து ஏன் நம்மளுக்கு போதை குறைஞ்ச உடனே நம்ம கால் வந்து கடைக்குது போகுது, வேலைக்கு போக முடியல, குடும்பத்தை பார்க்க முடியல, நம்மளோட பொறுப்புகளை பார்க்க முடியலங்கிறது அவனுக்கே தெரியாத ஒரு குழப்பம்.
ஆ
மற்றவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க ஒரு தவறான ஆளாக இருக்கிறான், அவன் திருந்தணும் திருந்தணும்னு தான் சொல்லுவாங்க. சாரி, எங்களுக்கு வந்து இது வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது நாங்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டவர்கள். எப்படி ஒரு கிரிக்கெட் பைத்தியம்னு சொல்லுவாங்க. அவன் வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலேஜில் வந்து எக்ஸாமே எழுத மாட்டான், கிரிக்கெட் மேட்ச் போய் பார்ப்பான்.
ஆ ஆ
அது அது ஒரு நோய் தன்மை.
ஆ ம் ம்
அது மாதிரி நாங்கள் குடிக்காமல் குடிக்கணும்னு முடிவு பண்ணால் ஒரு சைக்கிள் செட் ஆகிடும் எங்களுக்கு. லாஸ்டெல்லாம் நான் குடிக்கிறப்ப போதை குறைஞ்சிச்சினாக்கா திருப்பி அந்த உடம்பும் மனசும் அப்படியே அந்த அப்சஷனும் உடம்பு உதறும், திருப்பி தண்ணியை போட்டால் தான் எனக்கு நார்மல்ஸே வரும். இந்த தன்மை வந்து என்னை எங்கெங்கே கொண்டு போச்சுனாக்கா பொருளாதார இழப்பு, மனித உறவுகள் இழப்பு, என்னோட மரியாதை போச்சு, குடிச்சிட்டு என்னோட பிஹேவியர் மாறிடும். அதுதான் குடிநோயாளியோட இன்னொரு சிறப்பான ஒரு அறிகுறியே. மற்றவங்களாம் குடித்தாக்கா அவன் போய் வேலைக்கு போயிடுவான், அவன் வந்து வந்து படுத்துருவான், நான் அப்புறம் அவனோட கடமைகளை செய்வான். எங்களை மாதிரி மிதமிஞ்சி குடிக்கிற அந்த குடி நோயாளிகளுக்கு என்ன ஆகும்னாக்கா குடித்த உடனே பிஹேவியர் மாறிடும், எங்களோட செயல்கள் அசிங்கமாயிடும்.
ம்
மற்றவன் குடிக்கிற மாதிரி நார்மலாக குடிக்கிறவனுக்கு செயல்களுக்கு எங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
ஓ, புரியுது புரியுது.
அதுவே எங்களுக்கு ஒரு கில்ட்டி ஆகிடும். அதை மறைக்கிறதுக்கே நாங்கள் திருப்பி திருப்பி குளிப்போம். ஏன்னா முதல் நாள் என்ன பண்ணோம் குடிச்சுட்டுங்கிறது வந்து நினச்சி பார்க்குறப்ப அடுத்த நாள் வந்து ரொம்ப ஷேமாக இருக்கும். அதை மறைக்கிறதுக்கு நாங்கள் திருப்பி குடிக்கிற மாதிரி இருக்கும்.
Okay okay sir. Okay
அது மாதிரி இதை தான் குடிநோயாளின்னு சொல்கிறோம்.
okay.
ஏன்னா இப்போ நான் குடிக்கல, நான் ஏன் குடிநோயாளின்னு உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறேன்னாக்கா இது ஒரு நோயின்றதுனால. நோயின்னா என்னென்னா சாவர வரைக்கும் நான் வந்து இதை ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது எப்படின்னாக்கா குடிநோயாளி நாங்கள் ஏன் சொல்கிறோம்னாக்கா சர்க்கரை நோய் வந்து சர்க்கரை சாப்பிட்றதில்ல, டயபெட்டிக்ஸு, இதனால அவங்க சர்க்கரை நோயாளின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
இப்போ அது எதுனாக்கா சர்க்கரை நோயாளி கடைசி வரைக்கும் சர்க்கரை நோயாளி தான். அவன் என்ன பண்ணணும்னாக்கா குடி டாக்டர் சொல்கிற மாதிரி சாப்பாடு வச்சுக்கணும், டாக்டர் சொல்கிற மாதிரி மருந்து சாப்பிடணும், டாக்டர் சொல்கிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த இதுக்கு இதுக்கு இது வந்து ட்ரீட்மெண்ட் இது. அதே மாதிரி குடிநோயாளியும் இப்போ இந்த ஏன்ற அமைப்பு தான் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மீட்பு திட்டம். ஏன்னா எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு 100% தெரிய வர்றதே இந்த அமைப்பில் வந்தவரை தான். ஏன்னா இது நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் கூட ஒரு அமைப்பு வச்சுருக்கிறோம், எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிறோம் எங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க பேசினா தான் நாங்கள் பேச 100% வெளியே எங்கள் மனசில் இருக்கிறத வெளியே சொல்கிறதுக்கே நாங்கள் ரெடி ஆவோம். மற்றவங்கள்ட்ட பேச மாட்டோம், டாக்டர்கிட்ட கூட பொய் சொல்லுவோம் நாங்கள். சொந்தக்காரவங்களோ உறவினர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் வந்து நாங்கள் மறைச்சி கட் அண்ட் பேஸ்ட் தான் பண்ணுவோம், மறைச்சி தான் பேசுவோம். ஆனால் எங்களுக்குள்ளார பேசிக்கும் போது நான் இப்படி பண்ணேன், அவர் அப்படி பண்ணார் அப்படிங்கிறப்ப நம்ம எங்களுக்கு என்ன கிடைக்குதுனாக்கா இந்த சங்கத்துக்கு வந்தோன்னா முதல் எனக்கு என்ன கிடைச்சிதுன்னாக்கா, நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் தனியாக குடிக்கிறப்ப நான் என்னை மாதிரி ஆளுங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஒயின் ஷாப்பில் இருப்பான், மற்றவங்களாம் டீசெண்டாக குடிச்சிட்டு போகிறவன் தான். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, நான் படிச்சிருக்கிறேன், இவ்வளோ நல்ல வேலையில் இருக்கேன், எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, இருந்தாலும் நான் ஏன் இங்கேயே நிற்கிறேன் கடையில் அப்படிங்கிறது எனக்கு புரியாத ஒரு புதிர் இது. ஏன்னா என்னை மாதிரி குடித்தவன் வந்து நல்லா இருக்கான்னு நான் பார்த்ததே இல்லை.
ஓகே.
எவிடன்ஸ் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் செத்து தான் போய்கிட்டு இருந்தான், செத்து போயிட்டு இருந்தான், நோட்டீஸ் விட்டுக்கிட்டே இருந்தானுங்க. எனக்கு அந்த பையன் வேற எப்போதுமே இருந்தது, நம்ம எப்படா போயிடுவோமோ என்னமோ ஏதோ அப்படின்ட்டு. அதாவது இதில் என்ன மாதிரி குடித்தவன் வந்து நல்லா இருந்ததா நான் பார்த்ததே இல்லை.
புரியுது புரியுது.
இதில் வந்ததுக்கப்புறம் தான் ஆயிரக்கணக்கில் வந்து என்னை மாதிரி இருக்கிறவங்க என்னை விட மோசமாகவும் இருக்கிறாங்க. அவங்களோட அனுபவத்தை சொல்லும்போது நான் தேவலாம் போல இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்கன்றது இந்த மாதிரி இதில் தான் மீட்டிங்கில் எங்கள் மீட்டிங்கில் பார்க்கலாம், இந்த மாதிரி ஆனிவர்சரியில் பார்க்கலாம்.
மீட் பண்ணும்போது தெரியுது.
அப்போ எனக்கு ஃபஸ்ட்டு என்ன ஒரு தெளிவு கிடைக்குதுனாக்கா, நான் தனிமையில் இல்லை, என்னை மாதிரி இருக்கிறவங்களும் ஒரு கும்பலாக இணைஞ்சு வெளியில் இதுலேருந்து வராங்கன்னு நினைக்கிறப்பவே எனக்கும் மீட்பு திட்டம் இருக்குது, எனக்கு நானும் வெளியில் வர முடியுங்கிறது எனக்கு ஒரு 50% இம்மீடியட்டாகவே எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது இங்கே வந்தோடனே. அப்புறம் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களை வந்து வந்த உடனே வரவேற்பாங்க. எங்களை வந்து இந்த இயக்கத்தில் வந்து எல்லாருமே வரவேற்பாங்க. ஏன்னா என்னை மாதிரி ஒரு குடிநோயாளி, என்னை மாதிரி குடிகாரன் வந்து, மோசமான குடிகாரன் வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு மரியாதையே கிடையாது. சொந்தத்தில் மரியாதை கிடையாது, நண்பர்கள் மத்தியில் மரியாதை கிடையாது, ஆஃபீஸில் எங்களுக்கு மரியாதை, எங்கேயுமே மரியாதை கிடையாது. எங்கே போனாலுமே எங்கள் வீட்டிலலாம் பத்திரிக்கை வைக்க வச்சாங்க வந்தாங்கனாக்கா நாங்கள் வந்து ஒரு வைக்கணுமேன்ற முறைக்காக வைக்கிறோம், உன் புருஷனை முதல்ல கூப்பிட்டு வந்துடாத அப்படின்வாங்க. ஆனால் இங்கே தான் வந்து வாங்க
இங்கே தான் வாங்குன்னு அது ஆரம்பிச்சு. சொல்லுங்கள்,
இங்கே தான் வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் தொடர்ந்து இங்கே எங்களோட இணைஞ்சிருங்க, நல்லா இருக்கலாம் அப்படிம்பாங்க. இப்போ எங்களை மாதிரி ஒரு நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வெற்றியாளர்கள் மத்தியில் இருக்கிறோம். அதுதான் முக்கியம். நாங்கள் வந்து வின்னர்ஸ் கூட இருக்கிறோம். நாங்கள் இதுலேருந்து வெளியில் வந்தவங்களோட இருக்கிறப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது, 12 ஸ்டெப் ப்ரோக்ராம்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் உள்ளர வந்தாக்கா நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு மூத்த வழிகாட்டியை தேர்ந்தெடுக்கிறோம். அவங்கள்ட்ட எதை செஞ்சாலும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு செய்கிறோம். அதனால் எங்களுக்கு எடுத்த உடனே நான் குடியை நிப்பாட்டினோன்னே எங்களால் வந்து குடும்பத்தோடையோ வேலை செய்கிற இடத்துலையோ சமுதாயத்தோடையோ திடீர்னு ஒட்டி போக முடியாது. அதில் ஒட்டி போகணும்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தொடர்ந்து வந்து அதுலேருந்து நாங்கள் நார்மல் ஆனால் தான் உண்டு. நாங்கள் இதுலேயும் இருந்துக்கிட்டு தான் நாங்கள் வெளியில் நல்லா இருக்கோம். இப்போ நான் ரிட்டையர்டு ஆஃபீஸர்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க சார் நீங்கள்?
நான் ரயில்வேல இருந்து ரிட்டையர் ஆனேன்.
என்ன ஆஃபீஸில்? ஓகே.
பட்டு எல்லாமே இருக்குது. நான் படிப்பு நல்லா இருக்குது, படிச்சிருக்கேன். என்னோடய போஸ்டிங் நல்ல பெரிய போஸ்டிங் தான். எல்லாம் இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இந்த வேறுபாடு கிடையாது. நான் என்ன இப்போ வேலை செஞ்சேன், அவன் என்ன வேலை செஞ்சான், அந்த வேலை, இதில் எல்லாருமே குடிநோயாளிகள், அவ்வளோதான். இதில் வந்து நான் எனக்கு கடைசியில் இருந்த குழப்பமே அதுதான். என்னடா நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கேன், எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, ஆனால் இந்த குடியை நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல.
ஆ
எனக்கு நினைக்கிறேன் நிப்பாட்டணும்னு, ஆனால் எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, உடம்பு உதறுது, மைண்டில் அதே திங்கியாக இருக்குது.
ஆ
போய் ஒரு குவார்ட்டர் சாப்பிட்டா தான் எனக்கு நார்மலாகும்.
ஆ
ஸோ இது ஏன்றது எனக்கு எங்கேயுமே தெரியல. ஹாஸ்பிட்டல்லையும் தெரியல, ஆன்மீகத்துலேயும் எனக்கு தெரியல, ஒன்றும் கிடையாது. இது ஒரு ஆன்மீக ப்ரோக்ராம் தான், ஆனால் இதை வேறு மாதிரி நாங்கள் சொல்கிறோம், ஆன்மீகம்னு சொல்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஓ
அதனால் இதை வந்து இதில் வரும்போது நாங்கள் நல்லா இருக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். புதுசாக வர்றவங்களுக்கு நாங்கள் இந்த செய்தியை எடுத்து சொல்கிறோம்.
ம்
இதுக்கு ஒன்றும் ஃபீஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் இது எங்களுக்குள்ள ஆகிற செலவை வந்து நாங்களாக மீட் அவுட் பண்ணிக்கிறோம்.
ஓகே சொன்னேன். ஓகே சார், இன்னும் ஒரு சின்ன ஒரு கொஸ்டின். இப்போது திருச்சியில் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. சப்போஸ் இன்னும் ரொம்ப குடி அடிமையில் இருப்பாங்க, அவங்களுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணி தெரியும். நம்ம இடு பார்த்துருவோம், எவ்வளோ முழுக்க போகிறது பார்த்துட்டாங்கன்னா உங்கள் உங்கள் இல்லை உங்கள் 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 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் கூட்டி வந்து விடுவீங்களா?
நீங்கள் வந்து ஆல்காலிக்ஸ் அனானிமஸ், ஆல்காலிக்ஸ் கொடுங்க.
நம்பர் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் நம்பரு.
9677732199.
ரொம்ப நன்றி sir, thank you so much.